ம்.
70 வயசுக்கு மேலே நீ போகவே கூடாது, ஒன்று தேடி அவங்க வருவாங்க, நீ போகாதேன்ட்டாங்க.
ம்.
நான் இவங்க சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு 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 மாதம் பொறுத்து ஒருத்தர் வந்தார்.
ம்.
அதில் என்ன எழுதியிருந்தாருன்னா, நானாகவே கீழே விழுந்து இந்த விழுந்துட்டேன், தெரியாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்து வாபஸ் வாங்க சொல்லி அவங்களே எழுதிட்டாங்க.
ம்.
அப்புறம் என்கிட்ட இது எப்படிங்க, அது லஞ்சத்துக்கு ரசீது கொடுத்த மாதிரி இருக்குது, அந்த லெட்டரை பார்த்தா நான் வாங்க மாட்டேன் சார், சொந்த வீட்டுக்காரன் வெளியில் இருக்கேன், ஆனால் அக்யூஸ்ட் வீட்டுக்குள்ள இருக்காங்க.
ம்.
அதுக்கும் ஒரு பயங்கரமான சிரிச்சார் காமெடியாக. இந்த ஒரு 2 நாள் நான் நாகர்கோவில் போயிருந்தேன். அப்போ நாகர்கோவில் என் பையன் சொன்னால், திரும்பி வந்து வீட்டை எழுதி தரலைன்னா உங்களை துண்டு துண்டாக வெட்டுவேன் சொன்னான். அப்போ அந்த ஏசி உள்ள நுழையிறாரு ஸ்டேஷனுக்கு உள்ள.
ம். ம்.
அந்த ஏசிட்டு போய் இப்படி நடந்து சொல்கிறேன், நியாயமாக கூப்பிட அவரை, கேட்கணும் கேட்கணும் வேணாமா.
ம்.
அவர் சிரி சிரி சிரிக்கிறார். இதுக்கு
அது வரைக்கும் நீங்க போய் என்ன இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு, என்ன ஏதுன்றதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்திருக்கீங்க. அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்க உங்கள்ட்ட?
அந்த ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் போட்ட உடனே ஆக்சுவலாக நடந்தது என்னன்னா, எஃப்ஐஆர் என்னை அடித்து அந்த கோரையோட நேரே ஹாஸ்பிட்டல் கூட போனேன், நேரே கமிஷன் ஆஃபீஸ் போனேன்.
ம். ம்.
அந்த அவங்களும் எங்கெல்லாம் சொன்னேன், இங்கேயும் வந்து நீ நேரே கேஎம்எஸ் போ, அந்த எஃப்ஐஆர் ஏஆர் காப்பி போடுவாங்க, நீ ஸ்டேஷனுக்கே போகாத, 70 வயசுக்கு மேலே நீ போகவே கூடாது, ஒன்று தேடி அவங்க வருவாங்க, நீ போகாதேன்ட்டாங்க.
ம். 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 ம்.
நான் இவங்க சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு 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 மாதம் பொறுத்து ஒருத்தர் வந்தார்.
ம்.
அதில் என்ன எழுதியிருந்தாருன்னா, நானாகவே கீழே விழுந்து இந்த விழுந்துட்டேன், தெரியாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்து வாபஸ் வாங்க சொல்லி அவங்களே எழுதிட்டாங்க.
ம்.
அப்புறம் என்கிட்ட இது எப்படிங்க, அது லஞ்சத்துக்கு ரசீது கொடுத்த மாதிரி இருக்குது, அந்த லெட்டரை பார்த்தா நான் வாங்க மாட்டேன், எப்படி யார் எழுதி கொடுத்தா அவரை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன்.
ம். ம்.
அப்படியே அப்படியே அவங்க வரவும் மாட்டாங்க, போக மாட்டாங்க. அப்புறம் ஸ்டேஷனில் என்ன சொல்லுவாங்க, உனக்கு ஏதாவது உங்கள் பையன் தகராறு பண்ணி அடிச்சானா நீ 100க்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நான் 100க்கு சால் ஃபோன் பண்ணியிருக்கேன். அவங்க வந்த உடனே என் பையனை சொந்தக்காரன் என்ன 2000 வாங்கிட்டு போடுவாங்க, என் முன்னே 2000 வாங்கிட்டு போவாங்க, 2000 வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அப்படியே அந்த அப்புறம் ஒரு வருஷம் பொறுத்து என்ன சொன்னால், இந்த சொத்தை எழுதி கொடுக்கலையானால் உன்னை துண்டு துண்டாக வெட்டுவேன்னு சொன்னான். இந்த ஏஆர் காப்பிக்கு அப்புறம் இதில் கேப் விழுந்துட்டே இருக்கு.
ம். ம்.
அதுக்கு தான் வக்கீலை போய் பார்த்தேன். அண்ணா நகரில் ஒரு வக்கீலை கூட்டிட்டு.
இது வந்து நடக்கிறது இப்போ 8/5 வந்து உங்களை அடிக்கிறாரு.
8/5 வந்து ஏஆர் காப்பி சிஎஸ்ஆர் போட்டாங்க, அதுக்கு எஃப்ஐஆர் போடலை, பெண்டிங்கில் இருக்கு.
ம். ஓகே.
அது இன்றைக்கும் இருக்கு, பெண்டிங்கில் இருக்கு.
ஓகே.
அந்த 10 நாள் வர ஏஆர் காப்பிக்கு தான் என்னை அசால்ட் பண்ணதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், கமிஷன் ஆஃபீஸ் பர்மிஷனோட.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து நானே கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கின மாதிரி எழுதின்னு வந்தாங்க.
ம்.
எழுதி வந்தோடனே நான் இந்த மாதிரி கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னோடனே பெண்டிங்லேயே இருக்க அடிக்கடி போவேன் ஸ்டேஷனுக்கு.
ம்.
சார் ஏஆர் காப்பி கூட ஏன் சார் ஆக்ஷன் கேட்பேன்.
ம்.
அப்போது ரெஸ்பெக்டாக பேச மாட்டாங்க.
ம்.
ஒரு நாள் என்ன செய்ய முடியும், எங்கே போனால் போய் எங்கே போனாலும் இங்கே தானே வரணுமாங்க, நீ கமிஷனர்ட்ட போனாலும் ஐஜி இங்கே தானே வரணும், நான் தானே பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன அது எஸ்ஐ.
யார் சொல்லுவா அத? ஆ.
எஸ்ஐ சொல்லுவாங்க.
அவர் எஸ்ஐ பேர் என்ன?
இந்த எஃப்ஐஆர்ல கையெழுத்து போட்ட எஸ்ஐ
தனசேகரா? ஓகே, மேல சொல்லுங்க.
இதுல என்னன்னா தனசேகரன் ஒரு மாபெரும் குற்றம் இதுல கண்டுபிடிக்கிறதுக்கு என்னன்னா, இவங்க ஒரு நாளைக்கு என் ஒய்ஃப் வந்திருந்தாங்க. வந்து உடனே என் ஒய்ஃப்ட்ட தனசேகரன் சொல்றாரு, இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதுக்கு வழி இருக்கு செய்யறேன் கேட்கறேன். In presence of me, in presence of me நான் இருக்கேன். இனி உங்க விருப்பம் இல்லாம உங்க ஹஸ்பண்ட் தொட்டார் சொன்னீங்கன்னா நான் ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு பேர்ல.
யாருக்கிட்ட சொல்றாங்க?
தனசேகரன் வந்து என் ஒய்ஃப்ட்ட சொல்றாரு, உங்க பையன் பேர்ல நடவடிக்கை எடுக்காம இருக்கணும்னா ஒரு வழி இருக்கு, நீங்க விருப்பம் இல்லாம தொட்டார் சொல்லுங்க, அப்ப நான் இந்த கம்ப்ளைண்ட் வாபஸ் அப்போ இவர் பயந்துருவாரு, இவர் பேர்ல எஃப்ஐஆர் போட்டா இவர் இந்த நடவடிக்கை எடுக்க மாட்டார்.
உங்க
அப்புறம் நான் பேர் வேணா சொல்ல விரும்பல. இன்னும் அப்ப அந்த ஏசி உள்ள நுழையிறாரு ஸ்டேஷன் உள்ள. அந்த ஏசிட்டு போய் இப்படி நடந்து சொல்றேன், நியாயமா கூப்பிட அவரை கேட்கணும் வேணாமா. அவர் சிரிக்கிறார், இதுக்கு ஏதோ காமெடி மாதிரி சிரிக்கிறார். இன்னொரு உண்மையை சொல்ல ஆசைப்படுறேன், இந்த ஏசி ஆஃபீஸ் கூப்பிட்டு அந்த ஏசி என்ன எஸ்ஐ என்ன சொன்னாங்கிறத என்னை மிமிக்ரி காட்ட சொன்னார். அந்த மிமிக்ரி காட்டின சொன்னா அவர் எப்படி பேசுறார் அதே மாதிரி அதே குரல் அதே மாதிரி பேணும் எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் ஸ்டேஷன் ஏசி ஆஃபீஸர் வர சொல்லி பேசி பார்ப்போம் சொல்லி அதையும் பேசி காமிச்சேன். அதையும் பேசி காமிச்சேன்.
அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் பேர் என்ன சொன்னீங்க?
ஏசி பேரா? இந்த ஏசி பேர் வந்து மொலாயுதுக்கெல்லாம் ரொம்ப தூண்டுது. அந்த பேர் சுப்பிரமணியம், முதல் ஏசி. இந்த வீட்டை மரியாதைக்கு எழுதி கொடுத்துட்டு போன்னு சொல்லி அவருடைய தலைமையில இருந்து அவர் பேர் சுப்பிரமணியம். இவர் பேர் வந்து அதுக்கு அடுத்த ஏசி இவர்.
அதான் அவர் பேரு என்னன்னு தெரியுமா?
எங்களோட புக்ல இருக்கு.
சரி, ஓகே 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 ஓகே.
அவர் சிரிச்சார், மிமிக்ரி பண்ண சொன்னாரு. உள்ள நுழைஞ்சிட்டேன், அப்படி இடிச்சு பூந்துட்டு போனப்ப கூட முதல்ல சிரிச்சார். அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னேன், சார் சொந்த வீட்டுக்காரன் வெளியில இருக்கேன், ஆனால் அக்யூஸ்ட் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அதுக்கும் ஒரு பயங்கரமான சிரிச்சார் காமெடியா. அதை திருப்பி சொல்லு நீ சொந்த வீட்டுக்காரன் வெளியில இருக்கேன், அக்யூஸ்ட் உள்ள இருக்கான் சார் சொன்னேன். அதையும் சிரிச்சாரு. சரி சரி திருப்பி இப்படி நடக்கும்போது இந்த ஒரு நாள் நான் நாகர்கோவில் போயிருந்தேன். அப்போ நாகர்கோவில் என் பையன் சொன்னான், திரும்பி வந்து வீட்டை எழுதி தரலன்னா உங்களுக்கு துண்டு துண்டாக வெட்டுவேன் சொன்னான். அதை ரெக்கார்டு எடுக்க முடிஞ்சதுனால நாகர்கோவில் வச்சு அதை கொண்டு போய் இவர்கிட்ட கொடுத்து வக்கீல கூட்டின்னு போயிட்டு இந்த ஏஆர் காப்பி பண்ணிட்டு அதையும் சேர்த்து கொடுத்தேன். அந்த ரெண்டுக்கும் தான் ஒரு நாள் எஃப்ஐஆர் போட்டாங்க. ஒன்றுக்கு 1 இயர் கேப்பு, ஒன்றுக்கு இந்த வக்கீலை கூட்டிட்டு போன காரணத்தினால உடனே ஒரு சிஎஸ்ஆர் பெண்டிங். கீதா பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கீதா வச்சு ஒரு தகாத முறையில் அந்த போன தவறாக பயன்படுத்தி சொத்து பறிக்க முயன்றாருங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் பெண்டிங். ரெண்டு வந்து போட்டாச்சு, ரெண்டு பெண்டிங்ல இருக்கு. அப்புறம்
உங்க மனைவியே உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக சொல்லி ஒரு எஃப்ஐஆரும் ஒன்னு இருக்கு.
எஸ் எஸ் எஸ்.
அண்டு தகாத வார்த்தைகளால திட்டுறாரு, எங்களை வந்து தேவையில்லாத அசிங்கமான வார்த்தைகளால
சரியான கொஸ்டின், முறையா கேட்டீங்க, கரெக்டான ஆன்சர் சொல்றாரு. இது எப்படி சேகர் வந்து எங்கிட்ட டெய்லி பேசுவார், அவர் தான் பேசுவார், நான் பேச மாட்டேன். சேகர் மூலம் என்கிட்ட சொன்னா, நீங்க வெளியில இருக்கிற தப்பு நான் உங்களை சேர்த்து வச்சிடறேன், குடும்ப தலைவர் நீங்க தான் சம்பாரிச்சிங்க, நீங்க இல்லாம ஒண்ணுமே நடக்காது வாங்கன்னு ஆரம்பிச்சா. உள்ள என்ன நினைச்சுக்க எனக்கு தெரியாது.
யாரு சேகர், ஞானசேகர், சரி.
ஞானசேகரங்கிறவன். அவன் ஒரு கடமை ஜாத்து பாட்டு தான் சார். அப்போ இந்த மாதிரி டெய்லி சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நான் ஓய்வு விட சொன்னேன், இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறாங்க, அப்போ லேட்டாக வராங்க இப்படின்னு என்ன ஒரு நான் குடும்ப தலைவன், எனக்கு இவங்களை கண்டிக்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு, அந்த ஃபேமிலி சுப்பீரியர். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறாங்க, இப்படிலாம் கம்பெனி நடத்த முடியல நடக்கிறேன். இதெல்லாம் எடுத்து என் ஒய்ஃபிட்ட கூட இவன் கொடுத்துருக்கான். கொடுத்து ஒய்ஃபு அசிங்கமாக திட்டின மாதிரி, அதுக்கு பேர் ஒரிஜினல் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஒரிஜினல் கம்ப்ளைண்ட்டே இல்லை இது. நான் உங்களை திட்டினா தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. உங்களை பற்றி இந்த பையன் திட்டினா அது கம்ப்ளைண்ட்டே செல்லாது, அதுக்கு பேர் not original complaint பேர். கொடுத்தோடனே ஞானசேகரை கொண்டு கொடுத்தோம். அப்போ என்னன்னா ஞானசேகரனுக்கு எப்படியாவது கவுண்டர் கம்ப்ளைண்ட்டை கொண்டு வந்து இந்த கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினால் அவன் ஒரு அமௌண்ட்டை வாங்கிடுவான், இன்ஸ்பெக்டருக்கும் வாங்கி கொடுவான். அந்த பிளான்ல தான் வந்தான் என்கிட்ட. அதுக்கப்புறம் நைஸாக ஞானசேகரன்ட்ட சொன்னேன். அப்போ என்கிட்ட ரெக்கார்டிங் இருந்தது, ஏப்பா இந்த பொய் கம்ப்ளைண்ட் என் மேல கொடுக்கலாமான்னு ஆரம்பிக்கிறேன். அதுக்கு சார் வச்சிருக்க ரெக்கார்டு, இந்த பொய் கம்ப்ளைண்ட் மேல கொடுத்துருக்கேன், என்னை சேர்த்து வைக்கிறேன்னு வந்தேனப்பா, நியாயமாப்பான்னு கேட்டேன். சார் நான் கொடுத்து பொய் கம்ப்ளைண்ட் தான் சார், நான் சொல்லலை, உங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க. நான் ரெண்டு அப்படி ஜாயிண்டாக சொன்னேன். நான் சொன்னது பொய் கம்ப்ளைண்ட் தான் சார், ஆனால் நீங்கள் உங்கள் பையன் பேரில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினா நாங்களும் இன்ஸ்பெக்டர் சொல்லி வாபஸ் வாங்க வைக்கிறோம் சார்னா. அப்போ என்ன அர்த்தம் சார்? இன்ஸ்பெக்டரேட்டுக்கு மேலே ஒரு போஸ்ட் இருக்கு, இவர் ஏசி மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு. நான் போய் சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட வாபஸ் வாங்க சொல்றேன்னு சொன்னார். அது ரெக்கார்டிங் இருக்கு. அப்போ is acting the more than the AC. இது அந்த ரெக்கார்ட் இருக்கு.
ஓகே. ஸோ
அதனால தான் இந்த எம்பிஎல்ல வந்த காரணம் ஒன்று ஒரிஜினல் கம்ப்ளைண்ட், அடுத்தது இன்னொரு அந்த கம்ப்ளைண்ட் ஜாயிண்ட் ஒரு அக்யூஸ்ட் பாருங்க. அவர் வந்து எனக்கு ஒரு நண்பர், இப்போ உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல்,
யார் இந்த ஒலிம்பியா சலூன் இருக்கிற ரவியா,
அவர் வந்து என்ன ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம், கீழே வந்துட்டுனா கூட்டிட்டு போவார். இவங்க ஐடியாவே எனக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்றா அவங்களெல்லாம் தடை பண்ணிட்டேன். நான் வீட்டில் போய் சரண்டர் ஆயிடுவேன் இல்லையா என்ன. அப்போ அவர் வீட்டுக்கே வந்து கிடையாது, பார்த்ததே கிடையாது, என் பொண்ணு முறை தெரியாது. என் ஃபோனில் பேசினேன் அது இல்லை எல்லாமே ஞானசேகர் தான் இதில் ஃபர்ஸ்ட்.
சரி, இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு உங்க மனைவி எப்படி ஒப்புக்கொண்டாங்க?
அதுல என்ன அந்த லெட்டர் படிச்சு பாருங்க. ஒய்ஃபை ஞானசேகர்கிட்ட திட்டின மாதிரி ஞானசேகர்கிட்ட தான் ஒய்ஃப் எடுத்துட்டு இருக்கேன். ஒய்ஃப்ட்ட நான் திட்ட வேலை வீட்டுக்கு போவே இல்லை. அந்த இதெல்லாம் எதுக்கு காரணம் கேட்டால், இப்போ இதில் வந்து இன்ஸ்பெக்டர் தான் சிக்கல். ஏன்னா அவரோட தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். இது தரும்போது சில ப்ராப்ளம் அந்த ஸ்டேஷன்ல இருக்கு. அப்போ தகவல் ஒன்று தான் கேட்கக்கூடாது, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும். ஒரு வருஷம் ஆச்சு ஏன் ஆச்சுன்னு கேட்டுருக்கேன். அப்புறம் 2 தடவை ஸ்டேஷன் பெயில் கொடுத்தது எப்படி தப்புன்னு சொன்னீங்கன்னா, ஸ்டேஷன் பெயிலோட எக்ஸாக்ட் மீனிங் என்ன தெரியுமா சார்? ஸ்டேஷன் பெயில் கொடுக்கும்போது அந்த புகார்தாருக்கு பாதிப்பு இல்லாமல் கொடுத்தா தான் அதுக்கு பேர் ஸ்டேஷன் பெயில். இவர் கொடுத்ததுனால புகார்தாருக்கு பாதித்தால் அந்த அந்த ஸ்டேஷன் பெயில் வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கான்னு சொல்லி மறைமுகமான ஒரு லா வருது. நான் அந்த இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்கேன், ஸ்டேஷன் பெயில் முதல் வாட்டி கொடுத்தீங்க, தொடர்ந்து ஸ்டேஷன் பெயில் கொடுக்குறது கமலா தேட்டர் டிக்கெட்டா சார் இது, நீங்கள் எப்படி சார் கொடுத்தேன்னு கேட்டேன். முதல் வாட்டி கொடுத்தீங்க, ரெண்டாட்டி கொடுத்தீங்க, ரெண்டாவது முதல் வாட்டி ஒரு அஞ்சாவது மாதம் ஒரு சீசன், அதில் என் பையன் என்ன இது கொடுத்துருக்கான், எங்கள் அப்பா அடிச்சு உண்மைதான், இனிமே நான் அடிக்க மாட்டேன் ஒரு அஃபிடேவிட் கொடுத்துருக்கான். அப்போ முதல்ல
அஃபிடேவிட் எந்த ஸ்டேஷன்ல வச்சு வாங்கினாங்க? விருகம்பாக்கம் ஸ்டேஷன்லயே வச்சு உங்க ரெண்டு பேரையும் வச்சு எழுதி
அவங்க கிட்ட அஃபிடேவிட், என்கிட்ட வெத்து பேப்பர்.
நீ மரியாதைக்கு எழுதி கொடுக்கலன்னா உன்னை உள்ள தள்ளுவேன்னாரு. இன்னும் சொல்ல போனால் அந்த உள்ள தள்ளினுவேங்கிறது அதே தேதியில கமிஷனருக்கு லெட்டர் இருக்கேன். அதே தேதியில கமிஷனருக்கு லெட்டர் எழுதி அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. எங்கிட்ட வெத்துவ கைதும் மேலே எழுந்தாங்க. என் பையன்கிட்ட வந்து அஃபிடவிட் கொடுத்தான், இனிமேல் அடிக்குமா அது பாருங்க. அது station bail is absolutely illegal as per law. முதல்ல ஒரு அஃபிடவிட்டில் அஃபென்ஸ் ஆகிடுது, ரெண்டாவது அஃபிடவிட் அடிச்சிருக்கான், மூணாவது அடிக்கிறான். அப்போ தொடர்ந்து ஸ்டேஷன் பெயில் வந்து அந்த ஸ்டேஷன் பெயிலோட எக்ஸாக்ட் மீனிங்கை புகார்தாருடைய வயது பாதிப்பாரா பாதிக்க மாட்டாரா, அந்த குற்றவாளிக்கு முன்னால் வழக்கு இருக்கா, பெண்டிங் இருக்கா, அவரை தாக்கி இருக்காரா, வழக்கு பெண்டிங் இருக்கா, இவ்வளோ பார்த்து கொடுத்தா தான் அதுக்கு பேர் ஸ்டேஷன் பெயில். ஆனால் முன்னால் ஒரு அஃபிடவிட்டு ஒரு தடவை அடிச்சிருக்கான், ரெண்டாவது அடிச்சிருக்கான், அப்புறம் ஸ்டேஷன் பெயில் தான். அப்போ நீங்கள் லஞ்சம் வாங்கினதுக்கு ரசீது கொடுத்த மாதிரி இருக்குது.
சரி, ஓகே.
சரி, இப்போ ஒய்ஃபை எப்படி பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னா, ஐயா உங்கள் பையன் ஜெயிலில் இருக்கணுமா வீட்டில் இருக்கணுமா? பையன் வீட்டில் இருக்கணும். அப்போ நான் சொல்கிறதெல்லாம் கைது போடுங்க. உங்கள் பையன் உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்னென்ன இடைஞ்சல் ஞானசேகரம் மூலியமாக கொடுங்க, மூலியமாக கொடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ வயசாச்சு, கீழே வந்துடுது சார், எத்தனை நாளைக்கு நீங்கள் வச்சுப்பீங்க, எத்தனை நாளைக்கு இவர் வச்சு போகிற வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் ஆகிடுவேன் இல்லையா? அந்த பிளான்ல தான் அது போயிட்டு இருக்கு. நானும் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் எப்படியாவது இருக்கணும்னு சொல்லி எந்த இவங்க தெரிஞ்சு நான் வீட்டுக்கு போகணும் பார்க்குறேன்.
சரி, ஓகே, கவலைப்படாதீங்க.
கீதா வந்து எல்லா வீடியோலாம் இவர்கிட்ட இருக்கு, எல்லா வீடியோவும் கொடுத்துருக்கான். இன்னொரு வேடிக்கைன்னா, அந்த முதல் எஃப்ஐஆர் இருக்கு, சிஎஸ்ஆருக்கு ஒரு பையனை கொண்டு போறேன். அவன் முடியதோ இப்படி வச்சு இப்படி வச்சிருந்தான் சார். என்னடே உன்னை பார்த்த ரவுடிமா இருக்கு, உன்னை உள்ள போட்டால் சரியானு ஓடி போயிட்டான். அப்போ சாட்சியை கலைச்சிட்டு இவங்க வந்து இந்த ரிக்ஷாக்காரன் ஆட்டோக்காரன் சாட்சிக்கு போடுறாங்க. அவன் 500 ரூபா கொடுத்து வருவேன். இவன் சொல்றபடி கேட்டா கேஸ் அக்யூட்ல ஆயிடும்.
சாட்சிக்கு அந்த பையனை எந்த அடிப்படையில நீங்க கூட்டிட்டு போனீங்க?
அவன் எங்கிட்ட வேலை செய்யறான், நைட்டு தங்கிட்டு இருக்கான், நைட்டு அடிச்சிருக்கான்.
உங்க பையன்
விஜய்ங்கிற பையனை கூட்டிட்டு வந்து என் பையன் வேலைக்கு திருச்சியில இருந்து நைட்டு அடிக்கும்போது நான் கத்தினேன். அவன் மேல வந்துட்டான். காலையில அவனை மட்டும்தான் கூட்டின்னு போனேன். அந்த ஐயாவை அடிச்சா நான் என் கண்ணால பார்த்தேன், உண்மைன்னு சொன்னான். அப்ப இவங்க ஏற்கனவே இந்த என் பையனுக்கு 2 செல்வாக்கு சார். ஆக்சுவலாக சொல்லுவேன், திருச்சியில சக்திவேல் வெற்றிவேலுங்கிற ஒரு ஏசியோட அண்ணாட்டம் வேலை பார்த்தான். அவன் அடிக்கடி வீட்டுக்கே வந்திருக்காரு, போனும் பண்ணுவார். அது ஒண்ணு. அப்புறம் ஞானசேகரன், இந்த 2 செல்வாக்கு, அதோட பணம். இந்த பணம்லாம் அவன்கிட்ட தான் இருக்கு. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட பெரிய டேர்ன் ஓவர் பண்ணுவோம். இந்த பணம் இவ்வளவு இருக்கு. அப்போ அவனுக்கு ஜெயிலுக்கும் போகக்கூடாது, அப்பாவையும் இரிட்டேஷன் கொடுக்கணும். சொத்து நம்ம கையில வந்துடும். எதுக்காக சொத்து அவங்க கைக்கு போறதுன்னா, பேங்க் லோன் சொத்து என் பேர்ல இருக்கு, லோன் அவன் பேர்ல இருக்கு. வருஷம் வருஷம் நான் கையெழுத்து போட்டால் தான் பேங்க் அக்கௌண்ட் ரெனியூல் பண்ண முடியும். அவனை கண்டிப்பா நீ இந்த முண்டையாம பேசுறேன் இப்படி கேட்பேன். அப்போ சொத்தை வாங்கிட்டோம்னா ரெனியூலுக்கு ஆள் தேவையில்லை. அந்த எண்ணம் தான் அவனுக்கு. நான் அவனுக்கு நல்லது பண்ண சொல்லித்தானே நான் வந்து லோனே 30 லட்சம் அவன் பேர்ல வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு பேங்க்ல 30 லட்சம் அவன் பேர்ல இருக்கு, 20 லட்சம் என் பேர்ல இருக்கு. இந்த சொத்தை வச்சு ஒரு 55 லட்ச ரூபா கடன் இருக்கு. அப்போ அதுக்கு தான் அவன் கூட்டு போனான். அப்போ என் ஒய்ஃபை அவங்க பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் பக்காவா என் ஒய்ஃப் சொல்லியிருக்கான். ஏசி பேர் சுப்பிரமணியம், அவர் அந்த பக்கம் இருக்காரு. ஒரு லேடி என்னை கூப்பிடுறான். பாருங்க, எனக்கு ரத்த கோரையோட போயிருக்கேன். எனக்கு மெம்ம போடாம, இந்த ரத்த கோடைக்கு மெம்ம போடாம ஏசியா வந்து ஃபோன் வந்தது. நான் போனேன். உங்க பேர்ல உங்க ஒய்ஃபும் பையனும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, வரீங்களான்னு கேட்டான். ஒன்று அடிச்சு பண்ணிட்டு ஓடி போனேன்.
என்ன கம்ப்ளைண்ட் காட்டுங்கன்னு. இந்த சொத்தை ஏன் எது கொடுக்க லேட்டாகுது, உங்களுக்கு வயசாகி போச்சுல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு காரணம் சொல்லுங்கண்ணா. அப்போ நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஏடா கூடமா பேசினா போய் கேஸ் போடுவாங்க, நிற்கிற அவுப்பாங்க, உட்காருப்பாங்க. சரிங்க எழுதி கொடுத்துறேன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ போட்டேன் என் ஒய்ஃப்கிட்ட, எடி இந்த மாதிரி ரேசி ஆஃபீஸ் போனோமே, சொத்தை எழுதி அவ தர சொத்தை எழுதி கொடுத்தோம், இது உண்மையா பொய்யான்னு. அப்போ என் ஒய்ஃப்கிட்ட என் பையன் சொல்கிறேங்க பேசாதேன்ட்டு. ஏடா கூட நான் சொன்னேன், எடி ஆத்துக்காரர்கள் சுப்பீரியர் ஆக்கும், புரியுதா? கேட்ட கேள்வி உண்டு இல்லை பொய் இதையாவது சொல்ல கற்றுக்கோ சொன்னேன். ஆமாம் நான் நடந்ததுன்னா ஏசி ஆஃபீஸில் உங்களை கூப்பிட்டா கம்ப்ளைண்ட் ஒன்றும் கொடுக்கல, உங்களை மிரட்டி கூப்பிட்டா சொத்தை ஏன் எழுதி கொடுக்க லேட்டாக. அப்போ சுப்பிரமணியம் ஏசி கூப்பிட்டாங்க, நீங்கள் சரின்ட்டு வந்துட்டு. இதெல்லாம் காரணம் பையனோட தூண்டுதலாக்க எனக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்கு இப்போ அழுதுன்னு இப்போ கூட சொல்கிறேன், அவன் வந்து ஆக்சிடென்ட்ல செத்து போனான்னா அந்த வீடியோவில் எனக்கு முதல் முதல் பாயாசம் வச்சு குடிக்கிற ஒரே தாயார் தமிழ்நாட்டில் நான் தான் இருப்பேங்கிற வீடியோ இவற்றை இருக்கு.
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு ராத்திரியே அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆனா கூட முதல் சந்தோஷப்படுற தாய் உலகத்துல நான் ஒத்தியா தான் இருப்பேன்.
ஏன் அப்படி சொல்றேன்?
ஏன்னா உண்மையாதான். ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கப்புறம் அவன் இல்லைன்னா யாருமே அவனை பத்தி பேச வேண்டிய அவசியம் கிடையாது, அவசியம் கிடையாது.
நான் தப்பு பண்றேன்னா அவன் பண்றானான்னு கேக்குறேன்.
இதை கேளுங்க, இதை கேளுங்க. எனக்கும் திடீர் திடீர் திடீர்னு இப்படி எல்லாம் நெஞ்செல்லாம் வலி வராது, ஒன்றும் வராது. அதனால சந்தோஷப்படுற முதல் தாய் உலகத்துல நான் ஒத்தியா தான் இருப்பேன்.
இல்லடி, தப்பு அவன் பண்றதுனால இல்ல.
அதை நான் எங்க வேணாலும் நான் வந்து சொல்லுவேன், ஐயா அவன் தப்பு பண்றதுனால தான் நான் சொல்றேன், அவன் தப்பு பண்றதுனால தான் சொல்றேன். அவனுக்கு இன்னைக்கு நைட்டே இன்னைக்கு அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆனா கூட முதல்ல சந்தோஷப்படுற தாய் உலகத்துல நான் ஒத்தியா தான் இருப்பேன்.
அப்படி இதுக்கு மேலே என்ன வேணும்னு சொல்லுங்க. ஆனால் ஈவு இறக்கம் இல்லாமல் தான் இந்த இன்ஸ்பெக்டர். ஆனால் இன்ஸ்பெக்டர் நான் கேள்வியெல்லாம் கேட்பேன், நீங்கள் தப்பு பண்ணிருக்க தப்பு சொல்லு அவர்கிட்ட, நான் நீங்கள் இந்தந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கீங்க சார் நான் சொல்லு அவர்கிட்ட. அவங்க சார் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் பணம் செல்வாக்கு, செல்வாக்கு அவங்களோட ப்ரொமோஷன், பணம் அன்னைய செலவு.
சரி, கவலைப்படாதீங்க, உங்களுக்கான இது கண்டிப்பா கிடைக்கும்.
இதில் எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டு உங்களுக்கு ஒரே இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வீடியோவில் போடுங்க.
கண்டிப்பா சொல்லுங்க.
கமிஷனருக்கு 5 லெட்டர், கலெக்டருக்கு 1 லெட்டர், ஹோம் செக்ரட்டரி ஒரு தனி 2 லெட்டர். அதில் லெட்டரை ஸ்பெசிஃபிக் ஹோம் செக்ரட்டரி மட்டும் எழுதி கொடுத்துருக்காரு பாருங்க. இவர் வயசாச்சு, இவரை வச்சு விசாரிச்சு அவர் ஸ்பெசிஃபிகேஷனாக கொடுத்துரு, இவரை வச்சு விசாரிச்சு இவருக்கு அந்த காப்பியை கொடுக்கணும் 2 தடவை எழுதி கொடுத்துருக்காரு.
அதான் என்ன சொல்லியிருக்காங்க திருமதி சித்ரா அவர்கள் வந்து டெப்டி செக்ரட்டரி ஆஃப் the government.
Chitra கிடையாது சார், ஹோம் செக்ரட்டரி தான் ஆஃபீஸ் தான் இது, ஹோம் செக்ரட்டரி தான்.
இல்ல அவங்க ஃப்ரம் அவங்கள்ட்ட இருந்து வருது.
அதான் அவனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு.
யாருக்குன்னா கமிஷனர் ஆஃப் போலீஸுக்கு எழுதுறாங்க. I am directed to enclose a copy of the petition cited, which is self explanatory for necessary action, and request you to conduct a discreet enquiry on the complaint made therein and send an action taken report to the government immediately with a copy marked to the petitioner. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல வந்து உடனடியாக விசாரணை செய்து அதற்கான கம்ப்ளைண்ட் பண்ணவர்கிட்டையும் ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட்டுக்கிட்டையும் அந்த ரிப்போர்ட்டோட காப்பியை வந்து மனுதாரர்கிட்டையும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது கொடுத்து 4 மாசம் ஆச்சா?
ம்.
ஒபே த ஆர்டர்னு ஒன்று சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையா? ஒபே த ஆர்டர்னு இருக்கா இல்லையா? யாருக்கு இன்ஸ்பெக்டர் ஒபே பண்ணிருக்கா தெரியுமா?
ம்.
இவங்க கலெக்டருக்கு ஒபே பண்ணல, கமிஷனருக்கு ஒபே பண்ணல, ஹோம் செக்ரட்டரிக்கு ஒபே பண்ணல, சீஃப் செக்ரட்டரிக்கு ஒபே பண்ணல, கட்ட பஞ்சாயத்து பண்ண சேகருக்கு ஒபே பண்ணி இந்த லெட்டருக்கெல்லாம் அப்புறம் லாஸ்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வரங்க, அதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காரு.
ம். ம்.
ஸோ இன்ஸ்பெக்டர் வந்து சேகருக்கு ஒபே பண்ண அந்த ஸ்டேட்டஸ் கூட கமிஷனருக்கு பண்ணல, ஹோம் செக்ரட்டரி பண்ண. இது as per document, I don't tell the document speak to the government. இதைத்தான் முதலாவது நீங்க ரிலே பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதற்கானது இவ்வளவு நடந்து ஏன் நீங்க கோர்ட்டுக்கு போகாம இருக்கீங்க?
கோர்ட்டுக்கு போகிறதுக்கு சரி, இந்த கேள்வி கேட்டீங்களா? கோர்ட்டில் போனோம்னா எப்படி இருந்தாலும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடும். கோர்ட்டுக்கு என்னென்னு போவீங்க? கோர்ட்டில் என்ன தெரியுமா சட்டம் சொல்லியிருக்கு? அசிட்டா அசால்ட், அது கிரைமில் பார்க்கணும். சொத்தில் டிஸ்பியூட் இருந்தால் தான் கோர்ட்டுக்கு போக முடியும்.
ம்.
இந்த சொத்துல டிஸ்பியூட் இருந்தால் தான் கோர்ட்டு கேட்பான்.
ம்.
பணம் கொடுக்கல கொடுக்கலாம் கோர்ட்டுக்கு தான் போகணும். அசால்ட் கிரைம் வந்து போலீஸ் தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
ம்.
ரெண்டாவது கிரிமினல் ட்ரெஸ்பாஸ், சிவில், அதையும் இன்ஸ்பெக்டர் சொல்லுவேன், கிரிமினல் ட்ரெஸ்பாஸ், சிவில் ட்ரெஸ்பாஸ் இருக்கு.
ம்.
என்னோட வீட்டை நீங்கள் வாடகைக்கு வாங்கிட்டீங்கன்னா அது வந்து வாடகை பாக்கி வச்சாலும் சரி, இல்லை நான் 3 ரூம் கொடுத்துருப்பேன், எனக்கு தெரியாம ஒரு ரூம் உடச்சி போவீங்க, அது சிவில் ட்ரெஸ்பாஸ்.
ம். ம்.
ஏன்னா டோர் நம்பர் நான் அக்ரிமெண்ட் போட்டேன்.
ம்.
இன்னொன்று, என்னுடைய டோரில் அக்ரிமெண்ட் இல்லாமல், ஜிஎஸ்டி இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல் உள்ளே போய் என்ன அடிச்சிங்கன்னா குற்றவாளி வீட்டுக்குள்ளேயும் நான் வெளியிலையும் இருக்கிறேன். அவரை வெளியே போக சொல்ல 18 வயசுக்கு மேலே அவன் தான் என்ன காப்பாற்றுறான், நான் அவனை காப்பாற்றேன்.
ம்.
அதுக்கு நான் உங்க இன்ஸ்பெக்டர் கருணாகரன் பார்த்தீங்களா, அந்த ஏசி சிரிச்சார் சொன்னேன் இல்லையா இன்ஸ்பெக்டர், அந்த ஏசி அவர் பேர் கருணாகரன், நான் சொல்றேன் கருணாகரன் தான் இந்த மாதிரி மிமிக்ரி பண்ணு சொன்னது.
ம். ம். ஏசி Okay okay.
அப்போ நான் ஒரு நாள் கருணாகரன் இந்த இன்ஸ்பெக்டர் கேட்டேன், ஏன் சார் அப்போ ஜிஆர் தங்கமாலை நான் போய் ஒரு 50 கிலோ தங்கத்தை கடை உடைச்சு தங்கத்தை தூக்கின்னு தரேன், அப்போ நான் தங்க கடைக்குள்ளே இருப்பேன், ஜிஆர்டி வாடகைக்கு போகிறான்னு கூட கேட்டிருக்கேன்.
ம். ம்.
சார் என்னுடைய வீட்டில் அக்யூஸ்டு உள்ளே இருக்கான், as per law is accused, I am the proprietor.
ம்.
அவன் அசால்ட்டு, ரெண்டல் அக்ரிமெண்ட் கிடையாது, எந்த கனெக்ஷனும் அவங்க இருக்கிறது கிடையாது. இவன் வந்து கம்பெனியில் கூட பார்ட்னர்ஷிப் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவன் உள்ளாக்கானா நான் கடைக்குள்ளே போய் திருடி நகையெல்லாம் திருடிட்டு நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன், சார் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார், நான் கடைக்காரர் நைட்டு வர சொல்லுங்கள் சார், நாளைக்கு அப்போ வருவீங்களா சார் கேட்டேன் நான். அது நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் பதில் சொல்ல மாட்டார்.
ம்.
ஏன்னா என்னோட qualified very poor, very poor, சொல்ல வேணாம், ரொம்ப புவர்.
ம்.
அந்த பூராக இருக்கக்கூடிய குவாலிஃபைடாக அவங்கள நான் கொஸ்டின் ரைட் ராயலாக இப்போ கேட்டுகிட்டே இருப்பேன். அது அவங்களுக்கு கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்கும். அது எனக்கு மன கோபம் ஓப்பனாக சொல்லிடுறேன், நான் ஜெயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல, முத்துலட்சுமி எஸ்பி தான் விசாரிக்கணும்.
உமா எஸ்பி தான் விசாரிக்கணும்னு கமிஷனர் ஒரு லேடியை கூப்பிட்டு கையெழுத்து போட்டார்.
ம்.
முத்துலட்சுமி மன்னர் என்னை கூப்பிடாம அக்யூஸ்டு கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சுட்டு என்னை வந்து விசாரணை முடிஞ்சது, விசாரணைக்கு அழைத்தேன், முடிஞ்சது எழுதி கொடுன்னு முத்துலட்சுமி இவ்வளோ பெரிய போஸ்டில் இருக்க கேட்கலாமா?
ம்.
நான் சொன்னேன், விசாரிக்க அழைத்தீங்க, எங்கிட்ட தண்ணி கொடுத்தீங்க, குடித்தேன், பேசினேன், விசாரணை ஆரம்பிக்கவே இல்லைங்க, எப்படிங்க கொடுத்து எழுதி தரதுன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில், இதெல்லாம் நான் விசாரிக்க மாட்டேன், நீ எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் சொன்னேன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்க உடனே. அதுக்கு அவங்க சொன்ன, நான் உன்னை கொண்டு விட்ட காரில் நீ போ சொன்னாங்க. நான் கமிஷனர்கிட்ட போவேன், இன்ஸ்பெக்டர் வருவேன், நான் கூப்பிட்டு நிற்குவான். சார் சீஃப் செக்ரட்டரிக்கு கொடுக்காத ரெஸ்பெக்ட் எனக்கு எப்படி சார் இன்ஸ்பெக்டர் கொடுப்பாரு? சீஃப் செக்ரட்டரி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காருன்னு சொல்ல மாட்டேன் இன்ஸ்பெக்டர்.
ம்.
என் முன்னதான் என் நம்பர் வாங்கினார் அந்த பிஏ. ஏன் சார் ஒரு பெரியவருக்கு ஏன் விசாரிக்கல, வர சொல்லுங்க சார், அந்த காப்பி தொலைஞ்சு போச்சுன்ட்டார். அப்போ நான் கொண்டு காப்பி கொடுத்தாரு. இது இங்கே இருக்கேங்கிற இன்னொரு இந்த கிளர்க்கு இருக்கேங்கிற இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சார் அவங்க என்ன விசாரிக்க முடியாத ஒரே காரணம், எங்கிட்ட எல்லாமே ரெக்கார்டட் அமௌண்ட்ஸ், எல்லாமே material amounts, delay FIR, negligence of the duty, false information, சாட்சியை கலைச்சி விட்டது, கட்ட பஞ்சாயத்து பண்ணினது, இவ்வளவு ரெக்கார்டு.
ம். ம்.
அவங்ககிட்ட எந்த ரெக்கார்டு இல்லை. அப்போ இது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லா தெரியும் எனக்கு, கொஞ்சம் தெரியும், அதை ஓரளவுக்கு தெரியும். அதனால் கட்சியுடைய தூண்டுதல் இருக்குங்கிறதை நான் ப்ரூவ் பண்ண I am ready to the answer.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஆபத்து வரும் சொல்லிட்டு தான் இந்த கவுண்டர் கம்ப்ளைண்ட் வாங்குறது.
ம். ஓகே, நிச்சயமா அத பத்தி பேசுவோம்.
சார் கவுண்டர் கம்ப்ளைண்ட் வந்து நான் நேர வீட்டுக்கு போய் ஒய்ஃபை திட்டினா தான் அதுக்கு பேர் கம்ப்ளைண்ட்னு அர்த்தம்.
ம்.
நான் வந்து உங்கள் பேர் ஸ்ரீதர்னு வச்சுங்க சார், ஸ்ரீதர்ங்கிற பேரில் இந்த அம்மா திட்டி நாட்டில் நீங்களே ஸ்ரீதர், 10 லட்சம் ஸ்ரீதர் இருக்கான், அது செல்லாதுன்னு நான் சொல்லலை.
ம்.
இந்த எதுக்கு தெரியுமா சார் இந்த ஒரிஜினல் கம்ப்ளைண்ட் இல்லாமல் செல்றது எது? கிரைமுக்கு செல்லும். இப்போ போடுவேன், அந்த ஏடிஎம் உடைக்கலாமா, எத்தனை மணி? 4 மணி. அதை ஒட்டு கேட்டு
இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி எல்லாம் பேச வேணாம். இதா பேசிட்டு பிரச்சனையை மட்டும் பேசுங்க.
அது இல்லை, அந்த இதுக்கு சிவில் நேச்சருக்கு நான் உங்களை திட்டினா நான் உங்க நேரடியாக திட்டினேன், அதுதான் செல்லும். நான் உங்களை வந்து இவன்ட்ட திட்டினா அதை வச்சு எஃப்ஐஆர் போடக்கூடாது நான் சொல்ல ஜென்ரலாக இருக்கு.
ம். சரி, ஓகே, நிச்சயமா இதை பத்தி இன்னும் இது பண்ணுவோம்.
நீங்கள் எனக்கு ரொம்ப முக்கியமாக அதை ரிலே பண்ண வேண்டியது, சீஃப் செக்ரட்டரி கொடுக்காத ரெஸ்பெக்ட் கட்ட பஞ்சாயத்து பண்ணுற சேகருக்கு ஒரு கொடுத்து எஃப்ஐஆர். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஸ்டின் டாக்குமெண்ட் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா அதை பத்தி நம்ம காட்டுவோம். இவ்வளோ பெட்டிஷன்ஸ் அண்ட் இது இருக்குன்றப்போ இதை வச்சுட்டு கோர்ட்டுக்கு நீங்க டைரக்ஷன் வாங்காம இருக்க ஏன் டிலே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க
ப்ளீஸ் சார்? அது கோர்ட்ல டைரக்ஷன் வாங்கணும்னா ஒரு விஷயம் இருக்கு சார்.
ம்.
இதுல மெயின் பாயிண்ட் தான்.
ம். ம்.
The incident occurred on 5/2023 and the FIR has been filed on 5 or might be 6/2024.
ம். ம்.
முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோர்ட்டுக்கு போய் டைரக்ஷன்ல அவங்க சிஎஸ்ஆர்ஏ போடாம இழுத்து விட்டாங்க.
ம்.
ப்ராப்பரா இவருக்கான மெடிக்கல் செக்அப் எதுவுமே போக முடியல, அதுக்கான சான்சஸ் கொடுக்கல.
ம். ம்.
இதை வச்சுட்டு இப்போ நம்ம கோர்ட்டுக்கு போனாலும் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயமே வரலன்னு சொல்லி கழட்டி விட தான் முடியுமே தவிர இவர் கையில அதுக்கான ப்ரூஃப் எதுவும் கொடுக்கல.
ம். ம்.
இப்போ எஃப்ஐஆர் போட்டாலும் அந்த போட்டிருக்க செக்ஷன்ல அவனை அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனா அரெஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி ஸ்டேஷன் பெயிலில் விட்டது இருக்கிறதுலே நம்பர் 1 கிரைம்.
ம்.
அது ஆக்சுவலா போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் அரெஸ்ட் பண்ணணும்.
அரெஸ்ட் பண்ணட்டுமே.
அதுக்கு மெயின் பண்ணி ஆகணும். இப்போ அதுக்கான வேலை தான். அதுக்கு முன்னாடி நான் என்ன நினைச்சேன்னா, பத்திரிகையாளர் மன்றத்திலையும் பத்திரிகையாளர் மத்தியிலையும் இந்த உண்மையை உடைச்சிட்டால் இது மேலே இருக்கிற எல்லாருக்குமே இதை பத்தின நாலேஜ் போகணும்.
ம்.
நான் வெறுமனே நான் ஒரே ஆள் மட்டும் இங்க போய் நான் இப்போ கோர்ட்ல I'm ready, I got a couple of advocates, என்னோட லீகல் டீம் இருக்கு, எல்லாமே இருக்கு, பண்ண முடியும். பட் 10ல் 11 இது தெரியும், நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாது.
ம்.
இதே ஆய்வாளர், இதே உதவி ஆணையாளர், இதே துணை ஆணையாளர் எல்லாரும் அதே அக்கிரமத்தை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இவர் ஒருத்தருக்கு நடந்த கொடுமையால அந்த வளசரவாக்கம் ஏரியாக்கும் கோயம்பேடு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு விடிவு வரணுன்றதுக்காக மீடியா முன்னாடி எடுத்துட்டு வந்து அப்படியே உடைச்சு போட்டேன். ஏன்னா இதை விட இன்னும் அநேக கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கு. இவரோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
ம்.
பகிரங்கமா மிரட்டல் விட்டுட்டு இருக்கான், வெட்டி கொன்னுடுவேன்.
ம்.
ஸோ இவரை நாங்க எங்களுடைய கஸ்டடியில எடுத்து வச்சிருக்கோம்.
ம்.
ஏன்னா இவரை விட்டா இவரை போட்டு தள்ளுறதுக்கு பெத்த பையனை துடிச்சிட்டு இருக்கிறான். அதுக்கு உடந்தையா ஒரு அரசியல்வாதி ஒண்ணுமே தட்டி கேட்க முடியாத அளவுக்கு இருக்காங்க.
ஆக்சுவலா அந்த அரசியல்வாதியும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
எஸ் எஸ் எஸ், அது என்னன்றத நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். என்னன்னா, இந்த பையன் வந்து அப்பாவை அடிச்சு அவர்கிட்ட வந்து சொத்தை புடிங்கணும்.
ம்.
ஆனா அந்த பையனுக்கு அவன் ஏன் செலவு பண்றான்னா, நான் இத்தனை லட்சம் செலவு பண்ணிருக்கேன், ஒன்ஸ் அவன் பேருக்கு ப்ராப்பர்ட்டி மாறின உடனே அவன் இவங்கழுத்துல கண்டிப்பா கத்தி வைப்பான், ப்ராப்பர்ட்டி ஏன்ட்ட ஒப்படைச்சிட்டு வெளியே போடணும்.
ம். இது அவருக்கு புரியலையா? அது இது ஏன் இவ்வளோ நமக்காக செலவு பண்றாங்க?
சார், அவன் தண்ணியிலையும் பொண்ணுலையும் மயங்கினவனுக்கு எங்க சார் புரியும்? நீங்க 1000 அட்வைஸ் பண்ணுங்க, அவனை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு ஒரு பொண்ணு, அன்னைக்கு ஒரு பாட்டில் தண்ணி, அவ்வளவுதான்.
ஓகே. இது ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயம் தான் கேட்கறதுக்கு. ஏன்னா எங்க வீட்லயும் தந்தை இருக்காங்க, தாய் இருக்காங்க. எல்லாரும் இருக்கும்போது இவ்வளவு கொடூரமான ஒரு இது இருக்குன்றதை நினைக்கும் போது எங்களுக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கு. உங்களுக்கான நீதி சீக்கிரம் கிடைக்கணும்னு நாங்க எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிறோம். அதற்காக எங்க சைட்ல இருந்து என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நாங்க அதை பண்றோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.